வனப்பகுதியை விட்டு வெளியேறும் சிறுத்தைகள் போராடி கூண்டு வைத்து பிடித்து மீண்டும் வனப்பகுதிக்குள் விடும் வனத்துறையினர். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் புலிகள் காப்பகம் தமிழகத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு புலிகள் காப்பகமாக உள்ளது. இங்கே வந்து அதிக அளவிலான புலி, சிறுத்தை, யானை கூட்டங்கள், மான் கூட்டங்கள் எல்லாம் அதிகமாக உள்ளன. குறிப்பாக சிறுத்தை இனங்கள் வந்து வனப்பகுதியை ஒட்டி மக்கள் நடமாடும் கிராமங்கள் பகுதிகளில் வந்து அடிக்கடி நடமாடி வருது. குறிப்பாக பார்த்தோம்னா பவானி சாகர், சத்தியமங்கலம் இந்த பகுதிகளில் வந்து இருக்க மக்கள் குடியிருப்புகளில் ஆட்டுப்பண்ணை, ஆட்டுப்பட்டிகள், அப்புறம் மாடு, அப்புறம் வீட்டு காவலுக்காக, தோட்ட காவலுக்காக வைத்திருக்கும் நாய்கள், இவைகளையெல்லாம் வந்து சிறுத்தைகள் வந்து அப்போது உணவு தேவைக்காக வேட்டையாடுவது வருவது வழக்கம். ஒரு ஆட்டை தான் அது முழுசாக சாப்பிட்றதுக்கு ட்ரை பண்ணும். ஆனால் மற்ற ஆடுகள்லாம் கடி கத்தும் போது அதை போய் கடித்து, குறவழியை போய் கடித்து கடித்து வைக்கிறதுனால ஏகப்பட்ட ஆடுகள் வந்து உயிரிழக்க நேரிடுது. கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு ஒரு சிறுத்தை வந்து இந்த மாதிரி இரையை தேடி வந்து பவானி சாகர் அடுத்து அந்த புது குய்யனூர் அப்படிங்கிற ஒரு கிராமத்துக்குள்ளே வந்துகிட்டு இருக்கு. அப்போ எதிர்பாராத விதமாக ஒரு பயன்படுத்தப்படாத ஒரு நூறு அடி கிணத்துல வந்து உள்ளே விழுந்துருது. அப்புறம் வனத்துறைக்கும் தீயணைப்புத்துறைக்கும் தகவல் செய்து கடுமையான ஒரு பத்து பன்னெண்டு மணி நேரம் போராடி அதை மீட்கிறாங்க. இது மீட்கிறதுக்கு என்ன வகைன்னா, ஏணி வச்சு மேலே அதே ஏறி ஒடியாந்துருன்னு பார்த்து ஏணி வச்சு பார்த்தாங்க. ஆனால் சுற்றி கூட்டம், அந்த புதிய ஆட்கள் இந்த மாதிரிலாம் பார்க்கும்போது வெளியே வர பயந்துருச்சு. வேறு வழி இல்லாமல் என்ன பண்ணாங்கன்னா, ராட்சதர கிரேனை கொண்டாந்து கூண்டு அமைத்து அந்த கூண்டுக்குள்ளே வந்து ஆடு குட்டியை வச்சு உள்ளே இறக்குனாங்க. இறக்கிட்டு சத்தம் இல்லாமல் எல்லாம் கொஞ்சம் தூரம் தள்ளி போயிட்டாங்க. கொஞ்சம் நேரம் பொறுமையாக இருந்து பார்த்துட்டு அந்த கூண்டுக்குள்ளே வரவும் கூண்டை லாக் பண்ணி அப்புறம் சிரமப்பட்டு அந்த கூ வெளியேற்றாங்க. இதை கொண்டு வந்து இந்த பவானி சாகரில் தெங்குமரஹாடா அடர்ந்த வனப்பகுதியில் கொண்டு போய் வன இயக்குனர், துணை இயக்குனர், இணை இயக்குனர்கள் முன்னிலையில் வந்து அதை காட்டுக்குள்ளே விட்டாங்க. வனப்பகுதியை ஒட்டி பகுதிகளில் வந்து தடுப்பு வேலி அமைப்பதன் மூலமாகவும் வன விலங்குகளுக்கு தேவையான உணவுப் பொருட்களை வனப்பகுதிக்குள்ளாரையே நம் உற்பத்தி செய்வதன் மூலம் அல்லது ஏற்படுத்துவதன் மூலம் மட்டுமே ஓரளவு இந்த வனப்பகுதி விட்டு வனவிலங்குகள் வெளியேறுவதை தடுக்க முடியும். நன்றி, வணக்கம்.